குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வ்ருஷபத்மஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த மூணு நாலு மாசமாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய வாழ்ந்து இன்று வரைக்கும் அற்புதங்கள் பலவற்றையும் செஞ்சுட்டு வரும் நம்ம காஞ்சி பூஜ்யஸ்ரீ மகாசுவாமிகள் செய்த அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வரேன். நிறையா பேர் அதை பார்க்குறாள், நிறையா பேர் கமெண்ட்டில் போட்டிருக்கள். ஏன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கும் நம்ம சுவாமிகளை பற்றி தெரிய வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எனக்கு ஒரு சிறு ஆசை, அதை நீங்கள்லாம் நிறைவேற்றுவேள் அப்படின்னு எனக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வாரம் மற்றொரு அற்புதம் பார்க்கலாம். பார்க்கலாமா? நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அற்புதம் அறுபது அறுபத்தஞ்சி வாக்கில் நடந்தது. எங்கே? நம்ம காஞ்சிபுரத்தில் தான் நடந்ததுக்கு. மகாபெரிவாப்ப தன்னோட மடத்திலேயே தங்கி சந்திரமௌலீஸ்வர பூஜையெல்லாம் பண்ணின்னு இருக்கிற நேரம். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தினசரியே ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கறதுக்கு வருவார். எப்போ இருந்தாலும் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். பெரியவாளை பார்க்கணும், அவர் கடைக்கண் தரிசனம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனாலேயே கூட்டம் எப்போதுமே மடத்தில் நிறைஞ்சு தான் இருக்கும்.
அன்றைக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மணி ஆக போகிற சமயம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த கூட்டத்து வரிசையில் வந்துட்டுருக்கா ஒரு வயதான தம்பதி. வயதான தம்பதி அப்படிங்கும்போது வந்தவருக்கு ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாமி கூட ரெண்டு பேரும் வரிசையில் வந்துட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் கூட்டம் முடிகிற கடைசி ஒரு ஏழு எட்டு பேரில் இருந்தான்னு வச்சுக்கோங்க. வந்திருக்கா, பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு என்ன இருந்திருக்கா. பெரியவா சேமா இருங்கோ அப்படின்னு. மாமி உடனே சமைக்கணும், ஒரு சின்ன இதுக்காகத்தான் வந்தோம் உங்கள்கிட்ட, நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணி வைக்கணும் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த மாமி சொல்லியிருக்கா, இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் வைணவா, என் பேர் மைதிலி, மாமா ஸ்ரீனிவாசன்னு பேர், எங்களுக்கு மூணு குழந்தைகள், மூத்த பொண்ணு வைஷ்ணவி, ரெண்டாவது பொண்ணு மகாலட்சுமி, மூணாவதாக ஒரு பையன் இருக்கான் கண்ணன்னு. பெரியவளுக்கு கல்யாணம் ஆயிடுத்து, ஏழெட்டு வருஷமாயும் இன்னும் குழந்தையில் பிறக்கல. ரெண்டாவது பொண்ணுக்கு வயசாயிண்டே இருக்கு, வயசாயிண்டே போகிறது. அவளுக்கும் வரன் பாரு ஒரு வருஷத்துக்கு மேலே பார்த்துட்டு இருக்கோம், எந்த வரனும் அமைய மாட்டேங்கிறது. பையனை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட ப எஸ்எஸ்எல்சி முடித்து ரெண்டு வருஷமாயும் எஸ்எஸ்எல்சி அவனால் பாஸ் பண்ண முடியல. ரெண்டு பேப்பர் அம்பார் கம்பார்ட்மெண்ட் அரியர் விழுந்துட்டே இருக்குது பெரியவா. எங்காத்து மாமாக்கும் பெரிய உத்தியோகம் ஒன்றும் கிடையாது, அங்கே இங்கே சமையல் வேலைக்குத்தான் எடுபடி ஆளாக போயின்னு இருக்கார். நீங்கள் தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும். இவன் ஒரு ஒரு மாதம் முன்னால் மாமா அங்கே கேரளாவில் ஏதோ ஒரு வேலைக்கு சமையல் வேலைக்கு போன போது கூட அங்கே பிரயோஜனம் பார்த்துருக்கா. அவள் சொல்லியிருக்கா, இது வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு சாபம் முன்னோர்கள் செஞ்சிருக்கா. முன்னோர்கள் பார்த்தோன்னா அவள் கர்மங்கள் எதுவும் கர்மாக்கள் எதுவும் செய்யாம விட்டுருக்கா, ஒரு ஸ்திரீ சாபம் இருக்குது, இதுதான் காரணம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ராமேஸ்வரம் போய் பரிகாரம்லாம் பண்ணணும் அப்படின்னு எழுதி கொடுத்துருக்கா பெரியவா.
எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பெரியவா, நீங்கள் தான் இதுக்கு ஒரு வழிகாட்டணும், அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. மாமி கண்ணில் தாரதாரையாக தண்ணி ஊற்றுறது. மாமாவுக்கு அழ முடியல, பட் அழற நிலைன்னு வச்சுக்கோங்களேன். செத்த நேரம் ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பெரியவா கண்ணை மூடிண்டு தியானம் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து கண்ணை திறந்து அவள் ரெண்டு பேரையும் பார்த்து, நீங்கள் தென்கலதையா அப்படின்னு கேட்டிருக்கார். ஆமாம் பெரியவா அப்படின்னு சொல்லியிருக்காவா. இன்னும் பெரியவா சொல்லியிருக்கா, உங்களுக்கு உப்புச்சாறு சாணிச்சாறு சடைச்சாறு மூணும் கிடையாதே, நீங்கள் அது பண்ண முடியாது. ஆமாம் பெரியவா, எங்கள் ஆற்றுலேயும் நான் சின்ன குழந்தையாக இருக்கும்போது எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் இது மூணையும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது உப்புச்சாறு அப்படிங்கிறது ராமேஸ்வரம் சமுத்திரஸ்தானம் அவள் பண்ணக்கூடாது, சரியா? அதே மாதிரி சாணிச்சாறு பஞ்சகவ்யம் பிராச்சனம் பண்ணக்கூடாது. சடைச்சாறு, சடைச்சாறுங்கிறது கங்கா ஸ்நானம், காசிக்கு போய் கங்கையில் குளிச்சுட்டு வரா இல்லையா, அதை அவள் பண்ண மாட்டாள். ஏன்னா சிவனுடைய சடையிலேருந்து வந்ததுனால. ஏன்னா ரொம்ப ஆஸ்திகமாக இருக்கிற பெரியவா, அதை நம்ம வைத்திய நம்ம வைணவாளை பார்த்தோம்னா அவள் சிவன் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாள், வைணவ தலங்களுக்கு மட்டும்தான் போவாள். இந்த மூணும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார். பெரியவா தான் சொல்லணும், நாங்கள் என்ன பண்ண, திருப்பி அவளுக்கு பதில் சொல்லி என்ன பண்ணுறது கேட்டுட்டே இருக்கேன். பெரியவா சொல்லியிருக்க, அது அந்த மாமா சீனிவாசனை கூப்பிட்டு, சீனிவாசன் உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பெருமாளோட சால கிராமத்தை வச்சு பூஜையை ஆரம்பிச்சிடுங்கோ. அதுக்கு தினந்தோறும் திருவாராதனம் பண்ணணும், திருமஞ்சனம் பண்ணணும். திருமஞ்சனம் பண்ணின தீர்த்தத்தை ரெண்டு உத்தரணி நீங்கள் சாப்பிடணும், குழந்தைகளுக்கும் கொடுக்கணும், மாமிக்கும் கொடுக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு ஏகாதேசினிக்கும் நீங்கள் உபவாசம் இருக்கணும். உபவாசம் இருந்துட்டு மறுநாள் காலையில் துவாதசி இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்திருந்து பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணி திருமஞ்சனம் பண்ணி வச்சு நைவேத்திய பிரசாதம் ஏதும் போட்டு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் தினசரி உங்களால் முடிகிற வரைக்கும் ஒரு கை அளவு புல் ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு கொடுங்கோ. உங்கள் மனசில் இருக்கிறதும் சரி, நீங்கள் இப்போ என்கிட்ட சொன்னதும் சரி, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த மாமிக்கு ஒரு பக்கம் ஆனந்தம், ஒரு பக்கம் ஆனந்தமான அழுகை கண். அதாவது எத்தனையோ பேர் இந்த மாதிரிலாம் பரிகாரம் பண்ணணும், அங்கே போகணும், ராமேஸ்வரம் போகணும்னு சொல்லி அந்த வைணவ சம்பிரதாயத்தை எதிர்த்து போகிற மாதிரி சொன்னாலும் பெரியவா என்ன சொல்லுவாரோ அப்படின்னு இவா ரெண்டு பேருமே பயந்துருந்தா. யார்? மாமியும் அந்த சீனிவாச மாமாவும். அவரும் அந்த வைணவத்துக்கு எதிர்ப்புகள் தெரியாமல் அவ வைணவ சம்பிரதாய முறைப்படியே அவ சொன்ன கஷ்டங்களுக்கு தீர்வு கொடுத்துருக்கார். இது கழிஞ்சு ஒரு அஞ்சா இது செய்ய ஆரம்பித்து பெரியவா சொன்னதை அவ செய்ய ஆரம்பித்து ஒரு அஞ்சாறு மாதத்துலேயே பார்த்தோன்னா மொதல் பொண்ணு கர்ப்பமாயிடுத்தா, ரெண்டாவது பொண்ணுக்கு வரணம் மஞ்சுடுத்து. அந்த அந்த சமயத்தில் கம்பார்ட்மெண்ட் பரீட்சை எழுதின அந்த பையன் கண்ணனும் பாஸ் பண்ணிவிட்டான். இன்னொரு அற்புதம் பாருங்க. இது வைணவ முறைப்படியே அவளுக்கு அந்த கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கான ஒரு வழியை நம்ம பெரியவா காட்டியிருக்கா. அதனால தான் சொல்கிறேன், பெரியவாளை பொறுத்த வரைக்கும் அவர்தான் கடவுள், சாட்சாத் பரமேஸ்வரன் தான் அவர். இந்த அற்புதங்கள் செய்யறதெல்லாம் அவருக்கு தான் வெளிச்சம். ஏன்னா வெளிச்சமே அவர் தான் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பல அற்புதங்கள் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கார் பெரியவா. நம்ம அவர்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிடணும், அவ்வளோதான். அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். சரியா? இன்னொரு அற்புதம் அடுத்த வியாழக்கிழமை பார்க்கலாம். பார்க்கலாமா? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.